அன்பு நேயர்களே இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு எப்படி இந்த மாதம் அமைகின்றது மாத பலன்கள் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கோம் அந்த வகையில் இந்த மாதத்தினை பொறுத்த அன்பு நண்பர்களே ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைய பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்தவிதமான விதமான மாற்றுக் கருத்தும் கிடையாது தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற மாதம் என்னதான் ஜென்மத்தில் சனி இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் இந்த மாதம் உண்டு அது எந்தெந்த மா எந்தெந்த விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்கும்னு ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால என்னால சொல்ல முடியாது ஆனா பரவாயில்லங்கிற அளவுக்கு வேலை கிடைக்கும் சரிங்களா ஓரளவுக்கு வருமானம் உள்ள நல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு ஓரளவு பரவாயில்லங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும் அதை ஏத்துக்கிட்டு அப்படியே நகர்றது நல்லது வேலை கிடைக்கும் முதல் விஷயம் தொழில் அமைப்புகள்லேயும் ஒரு நல்ல நகர்வு கிடைக்கும் பரவாயில்ல என்னதான் ஜென்மத்தில் சனி போனாலும் ஓரளவு முதல் பதினைந்து நாட்கள் ரொம்ப சூப்பர் இந்த மாதத்துல சரிங்களா நல்ல வருமான ஓட்டம் இருக்கும் தொழில் அமைப்புகள் அமையும் உத்தியோகம் கிடைக்கும் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும் உயர் அதிகாரி கிட்ட பாராட்டுதல்களையும் பெறுவீர்கள் உத்தியோகத்தில் சில நல்ல சன்மாங்கள் சன்மானங்களை பெறுகின்ற அமைப்புக்கு வளர்ச்சி இருக்கும் ஆக உத்தியோகம் தொழில் இந்த அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற அமைப்புகள்ல உங்களுக்கு உண்டு குறிப்பா இந்த குலத்தொழில் செய்பவர்களுக்கு தாத்தாப்பா தாத்தா அப்பா அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க அந்த தொழில் எடுத்து இல்லையா அவங்களுக்கு சக்கையான வருமானம் இந்த காலகட்டத்தில் உண்டு குலத்தொழில் செய்கின்ற நண்பர்களுக்கு அது ஒரு ஏற்றம் அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொத்துக்கள் சேர்க்கறது ஏதாவது பொருள் வாங்குறது குறிப்பிட்டு சொன்னோம்னா இந்த பழைய வீடு எதாவது கட்டியிருந்திருப்பாங்க அது முடிக்காமல் இருந்திருக்கும் அது சின்ன சின்னதாக கடனை உடனே வாங்கி இப்போ முடிச்சு அப்படி குடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான சில விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு அப்படியே தேக்கமாகி ஒரு அப்படியே டிலே ஆகி நின்றுகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வர்றதுக்கான சில வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆக தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஏற்றங்களை பெறுகின்ற ஒரு அமைப்பும் பூர்வீக சொத்துக்களில் ஏற்றங்களை பெறுகின்ற அமைப்பும் உண்டு உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் நல்ல நன்மைகள் நடைபெறுகின்ற மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது பெறுகின்றது அடுத்த கட்ட வளர்ச்சியை இது ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாகவும் அமையப்பெறுகின்றது அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நல ரீதியாக முதல் பதினைந்து நாட்களுக்கு அப்படியே ஓரளவு தொந்தரவுகள் குறைஞ்ச வண்ணம் காணப்படும் ஹெல்த்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்ததோ அதெல்லாம் ஓரளவுக்கு அப்படி குறைஞ்ச வண்ணம் காணப்படும் ஹெல்த்ல ஸோ அதுவும் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ்ல அது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு அது மட்டும் இல்லாமல் தொழிலில் போட்ட முதலீடுகள்லாம் ஓரளவுக்கு எடுத்துருவீங்க அது ஆக சிறந்த நல்ல அமைப்பு ஸோ இதெல்லாம் ஒரு மேன்மை பெண்களுக்கு குறிப்பா பார்த்தீங்கன்னா புகுந்த வீட்டில் மாமியார் பருபகல் இந்த சண்டைகள்லாம் முட்டிக்கிறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த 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 இடங்கள்ல கொஞ்சம் பெண்களின் கரம் ஓங்கி நிற்கும் மாமியார் டாமினேஷனை தாண்டி குடும்பத்தில் இருக்கிற பிறரின் டாமினேஷனை தாண்டி ஓரளவுக்கு அப்படி உங்க கை ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது ஆக அன்பு நண்பர்களே இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக ஆடை ஆபரணங்களை சேர்ப்பது ரீதியாக ஒரு நல்ல ஏற்றம் உண்டு சரி குழந்தைகளின் படிப்பும் ஓரளவு நல்ல மேன்மையை பெறுகின்ற காலகட்டம் இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டு அதனை அடுத்ததாக வெளிநாடு வாய்ப்புகள் யாராவது முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளிநாடு வாய்ப்புகளுக்கும் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை அதுக்கான அபிஷியலான விஷயங்கள் ஏதாவது நகர்த்த வேண்டியது இருக்குன்னா அதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புகளை நகர்வு பெறுகின்ற காலகட்டமாக தகப்பனார் வழியில இருந்தும் சின்ன சின்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது இதுல ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைகின்றது எங்க கவனிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் எந்த அளவுக்கு இந்த மாதம் வருமானம் வருதோ கடைசி பதினஞ்சு நாள் செலவுகள் அதிகரிக்கின்ற மாதம் நண்பர்களே குறிப்பா ஜனவரி மாதத்தை பொறுத்த மட்டும் ஒரு பதினைந்து தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருமானத்தை தாண்டிய செலவுகள் இருக்கும் அந்த காலகட்டங்களில் செலவுகளை சமாளிக்கணும் சமாளிக்கலன்னா அதை கடன்களை நகர்த்தி விட்டுரும் அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் ஆக செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அந்த மாதத்தின் பிற்பகுதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அதனால் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு மாதம் ஆக கூடுமான வரையிலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல் சற்றே நிதான தன்மைதனை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்க மனசில் வச்சுக்க வேண்டியது அவசியம் சரி இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும் பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியூர் வெளிமாநிலம் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவு செலவுகள்லாம் குறைஞ்சிருக்கும் பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும் அவங்க பெரிய அளவுல பயப்பட வேண்டாம் இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பூர்வீகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் செலவுகள் எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம் இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் கவனிச்சு இருந்துகிட்டீங்கன்னா போதுமானது நண்பர்களே வேற எங்கேயும் பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்படுவீங்க பயப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியங்கள் எதுவும் கிடையாது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னா செலவுகளை கட்டுப்படுத்துறது முதல் தர பரிகாரம் இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சிவ வழிபாடு குறிப்பாக சனிக்கிழமைகளில் சிவன் கோவில் இருக்கக்கூடிய பைரவ பெருமானை போயிட்டு வழிபாடு செய்கிறது மிக மிக மேன்மை தொழில் பொருளாதாரம் எல்லாம் நல்லா இருக்கும் அது மாத பலன் ஓகே ஆனால் ஜென்மத்துல சனி இருக்கிறதுனால கூடுமான வரையிலும் திடீர் முதலீடுகள் போடுறது திடீர்னு பணம் சார்ந்து ஏதாவது முதலீடுகள் போட்டு ஒரு பெரிய விஷயத்த முன்னெடுக்கிறது தேவையில்லாத நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் பண்றேன் அதுல இன்வெஸ்ட் பண்றேன் ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றேன் இந்த மாதிரியான விஷயங்களில் போய் சிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது சரிங்களா ஆக கொஞ்சம் நிதானிச்சிருங்க சிவ வழிபாடு நல்ல ஏற்றம் கொடுக்கும் நன்றாகவே இருப்பீர்கள் இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புற நண்பர்களே மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் நன்றி வணக்கம்